அந்த இடத்தில் இருந்து உற்பத்தியாகி வரும் ஆற்றுக்கு வைப்பாறு என்று பெயர் பெற்றது.
சரி. ஆமா.
இது அம்மன் சன்னதிக்கு தெற்கே ஓடும் நதியாகும்.
ஆமா.
மேலும் சமதக்கனி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் பெரியோர்கள் முன்னிலையில் திருமணம் நடைபெறுகிறது.
சரி. ஆமா. எப்படி எப்படி அம்மா?
எப்படி தெரியுமா? மங்கையர்கள் ஆயிரம் பேர் வாழ்த்தொலிகள் கூறி நிற்க, சந்தம் ஒலித்தெழுந்து சந்தக்கவி பாடி நிற்க, மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மணவரையில் வீற்றிருந்தார். சூரியன் உதிக்கும் திசை சுந்தரர்கள் பார்த்திருந்தார். ஆரியம் முறைப்படிக்கு ஆகமங்களம் செய்தார்கள். அக்கினியை தான் வளர்த்து அருந்ததியை சாட்சி வைத்தார். மங்களனால் சூட்டினாரே மாமுனிவன், மருவிக்காரும் பற்றினாரே ரேணுகாவை. மாமுனிவன் சமர்தக்கரி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் நல்ல விதமாகவே பெரியோர்கள் முன்னிலையில் அங்கே நல்ல விதமாகவே திருமணம் நடைபெற்றது.
சரி. ஆமா. சரி. சரி.
உடனே கணவன் நல்ல மனைவியுமாக மகன் பரசுராமனோடு வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா. ஆமா.
ஒரு நாள் தினத்தில் தன் கணவனுக்கு பாத பூஜை நடத்த வேணுமே என்று ஆற்றுக்கு தண்ணீர் எடுக்க வருகின்றாள்.
என்ன என்று ஆமா.
மற்ற பெண்மணிகளைப் போல குடமெடுத்து செல்ல மாட்டாள்.
ஆமா, தண்ணீர் குடம் எடுத்து வரமாட்டாள்.
என்ன செய்வாள்?
என்ன?
ஆற்று மணலை குடமாக திரட்டி அந்த பெண்கொடியால் தண்ணீர் கொண்டு வருவாள்.
ஆமா. சரி.
அந்த நேரத்தில் ரேணுகா தேவியாகப்பட்டவள் ஆற்றுக்கு வருகின்றாள்.
ஆமா.
எப்படி வருகின்றாள்?
எப்படி அம்மா வருகிறாள்?
அண்ண நல்ல நடை நடந்து நடை நடந்து ஆசார கைகள் வீசி நடை நடந்து குனிந்ததலை நிமிராமல் கோதை அவள் ஏகி வராள். ஆற்றுக்குமே ஓடி வந்து அவசரமாய் பெண் கோடியாள் என்ன என்ன விதமாக விதமாக ஏது செய்தார் அந்த நேரம் விதமாக ஓடோடி வருகின்றாள் ஆற்றிற்கு.
ஆமா.
எப்படி?
எப்படி அம்மா?
ஓட்டம் நல்ல பெருநடையாகவே ஓடோடி வந்து ஆற்றிலே ஊற்றெடுத்தாள்.
சரி. ஆமா.
ஆற்றிலே ஊற்றெடுத்து இருக்கும் வேளையில் சோதனை காலம் வருகிறது.
வேளையில் ஆமா.
ஏனென்றால் பெண்கள் என்றாலே சோதனையும் வேதனையும் பெண்களுக்கே சீதனம்.
என்ன? ஆமா.
அதுபோல் கார்த்தவீர அர்ஜுனன் புஷ்ப விமானத்திலே வந்து கொண்டிருந்தார்.
சரி. ஆமா.
மேலே பறந்து வரும் கார்த்திகை விமானத்தை இந்த விமானம் தண்ணீரே தெரிந்தது.
ஆமா, தடாகத்தில் தெரிந்தது.
பார்த்தாள் ரேணுகா.
சரி.
ஆகா, என்ன அழகான இளைஞன் என்று நினைத்தாள்.
ஆஹா, ஆஹா.
விமானம் சென்றது.
சரி.
குடம் திரட்டினாள்.
ஆமா.
குடம் திரளவே இல்லை.
அன்று குடம் திரளவில்லை.
மனதில் கவலையோடு ரேணுகா தேவியாகப்பட்டவள் எப்படி புலம்புகின்றாள் தெரியுமா?
சரி. எப்படி அம்மா புலம்புகிறாய்?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் இந்த விதி வந்ததென்ன, என்ன செய்வேன் ஏது செய்வேன் இந்த விதி வந்தது என் கணவர் கோபத்தை தான் எப்படித்தான் பொறுப்பேனோ என்று சொல்லி ரேணுகாவும் ஏங்கி ஏங்கித்தான் அழுதாள் என்று சொல்லி
ரேணுகாவும் ஏங்கி ஏங்கி தான் அழுதாள் என்று சொல்லி ரேணுகாவும் ஏங்கி ஏங்கி தான் அழுதாள்.
முத்து போலே கண்ணீரை முகமெல்லாம் தூரவிட்டார். முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் தூரவிட்டாள். பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் தூரவிட்டாள். கணவனுடைய காலடியில் கதறுகின்றாள் பெண் கொடியா.